சென்னை வடக்கு மாவட்டம் ஆர்கே நகர் மேற்கு பகுதி சார்பாக மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களை ஆசி பெற்ற இந்திய கூட்டணி வெற்றி வேட்பாளர் டாக்டர் கலாநிதி வீராசாமி அவர்களுக்கு 38வது வட்டக்கழக செயலாளர் நேதாஜி யு கணேசன் MC 4வது மண்டல குழு தலைவர் அவர்களின் தலைமையில் நேதாஜி நகர் 3வது தெரு அமைந்துள்ள பர்மா தமிழர் சுன்னத் ஜமாத் பள்ளிவாசலில் 2000 பேர் மேல் கலந்து கொண்ட தொழுகை நிகழ்ச்சியில் உதயசூரியன் சின்னத்திற்கு வாக்கு சேகரிக்கப்பட்டது. உடன் S Krishnan, S M Abdul Rahman, S Raja, A Murugesan, K C Raja, ப தேவராஜ் ஜலால், முருகன், ராஜா, பாஸ்கர், எம் விமலா, பள்ளிவாசல் நிர்வாகிகள், சிபிஐ, சிபிஎம் கழக தோழர்கள், இந்திய கூட்டணி கட்சி நண்பர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து உதயசூரியன் சின்னத்தில் இருந்து பொதுமக்களிடம் வாக்குகள் சேகரித்தனர்.